பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், உங்க வீட்டுக்காரோட மீன் வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
இப்ப நல்லா போகுதுக்கா. ஆனா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சில நேரத்துல மீன் அதிகமா கிடைக்குது, சில நேரத்துல ஒண்ணுமே கிடைக்கிறது இல்ல.
எனக்கு உன் நிலைமை புரியுது கயல். நீ வேற எதுனா நிலையான வருமானம் வரா மாதிரி தொழில் பண்ணா என்ன?
என்னக்கா சொல்றீங்க? எங்களுக்கு இந்த மீன் தொழிலை தவிர வேற எதுவும் தெரியாதே.
வேற தொழில்னா மொத்தமான மீன் தொழிலை விட சொல்லல. மீன் தொழிலையே நல்ல நிலையான வருமானம் வர வழியும் இருக்கு. அதை நீ பண்ணா என்னன்னு தான் கேக்குறேன்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? ஆனா அந்த அளவுக்கு எனக்கு படிப்பும் அனுபவமும் இல்லையே.
கயல், எந்த விஷயத்தையும் நம்ம எப்ப வேணாலும் எந்த வயசுல வேணாலும் கத்துக்கிட்டு முன்னேற முடியும். அதுக்கு பல பேரை உதாரணமா என்னால சொல்ல முடியும்.
அதெல்லாம் சரிக்கா. எங்க போய் நான் யாருக்கிட்ட கத்துக்க முடியும்? எனக்கு யார தெரியும்?
இது வரைக்கும் நீ தெரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனா நீ இனிமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நம்ம பகுதியில பொன்னேரி DR.M.G.R.மீன்வள கல்லூரியில மீன் சார்ந்த பல ஆராய்ச்சிகளோட பயிற்சிகளும் கொடுத்துக்கிட்டு வராங்க. அத பத்தி விவரங்களை தெரிஞ்சுக்கோ. அப்புறம் பாரு, உனக்கே ஒரு உத்வேகம் வந்துரும்.
சரிக்கா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன். நீங்களே என்னை கூட்டிட்டு போயிருங்களேன்.
கண்டிப்பா கயல், வா போவோம்.
அக்கா, இதுதான் அந்த கல்லூரியா? பிரம்மாண்டமா இருக்கே.
கல்லூரி மட்டும் இல்ல, அவங்க சொல்ல போற செய்தியும் உனக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். அதனால நீ இப்ப பொன்னேரி DR.M.G.R.மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பணிகள் பத்தி கல்லூரி முதல்வர் முனைவர் R.ஜெயஷகிலா அவங்க சொல்றத கேளு.
முக்கியமான ஒரு ஆராய்ச்சி நாங்கள் இப்போ செஞ்சுட்டு வர்றோம். அதாவது அலங்கார மீன்களுக்கான உயிர் உணவு உற்பத்தி. இது முக்கியமாக சொல்லணும்னா, தற்போது அலங்கார மீன் வளர்ப்பு பண்ணை வைத்திருக்கிறவங்க, அதாவது இனப்பெருக்கம் செய்கிறவங்க, அதோடைய குஞ்சுகள் வெளியே வந்து 40 நாள் அதுக்கு உயிர் உணவு தான் கொடுக்க முடியும். அதில் முதல் 20 நாள் ரோட்டிஃபருங்கிற ஒரு சிறிய வகை உயிர் உணவும், அடுத்த 20 நாட்களுக்கு கொஞ்சம் பெரிய வகை, அதாவது டாஃப்னியா, மொய்னா, கோபிபோட் அப்படிங்கிற மீன் உணவும் கொடுத்து தான் வளர்ப்பாங்க. இந்த மாதிரி உயிர் உணவுகள் பொதுவாக இந்த பண்ணையாளர்கள் எங்க போய் கலெக்ட் பண்றாங்க அப்படின்னா, சாக்கடை, குளம் மற்றும் குட்டைகள். இங்க வந்து ஒரு அதிகாலை நேரத்தில் 2 மணிக்கு அவங்களுடைய ஊழியர்களை அனுப்பி விட்டு 5 மணிக்கு அவங்க ரிட்டர்ன் கொண்டு வருவாங்க. ஒரு 4 கிலோ முதல் 10 கிலோ, சில வேளைகளில் அதிகப்படியாகவும் எடுத்துட்டு வந்து தேவைக்கேற்ப அதை பயன்படுத்தி வர்றாங்க.
சாக்கடையில் போயிட்டு கால் வைக்கிறதுனால பாதிப்புகள்லாம், உடல் நல பாதிப்புகள்லாம் ஏற்படும் இல்லைங்களா?
இது கட்டாயம் சார். இதை தான் வந்து கொளத்தூர் ஏரியாவில் ஃபிஷ் டாக்டர்னு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். பல ஆட்கள் இதனால கால்களில் புண்கள், கொப்பளங்கள், அலர்ஜி அப்படிங்கிற பல நோய்களால் இதில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு மாற்றாக தான் அவங்க ஒரு சென்சிடைசேஷன் ஒர்க் ஷாப், ஒரு அவேர்னஸ் ஒர்க் ஷாப் வைக்கும்போது ஏன் இதை நீங்கள் கல்லூரியில் இதை பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேட்டதுக்கு இணங்க தான் இந்த ஆராய்ச்சியை நாங்கள் மேற்கொண்டோம். இது மூலமாக நாங்கள் இப்போ டஃப்னியா, மொயினா, கோபிபோட், ரோட்டிஃபர் அப்படிங்கிற 4 உயிரி உணவுக்கும் இப்போ வந்து பெரிய அளவில் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். பட் இது வெளியில குளங்குட்டைகளில் கலெக்ட் பண்றதை விட நம்ம உள்ள உற்பத்தி பண்ணும்போது செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கிலோ எங்களால் 160லேருந்து 200 ரூபாய் அந்த ரேஞ்சில் எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த உணவுகளுடைய ஒரு பேஸ் சீடு மெட்டீரியல் கூட எங்ககிட்ட வாங்கிட்டு அந்த பண்ணையாளர்கள் அவங்களோட இடத்துலயே இதோடைய இனப்பெருக்கத்தை நான் எங்கள்கிட்ட பயிற்சி பெற்று அவங்க பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ லைஃப் ஃபீட் எங்ககிட்ட அந்த உற்பத்தி ஆராய்ச்சி அது எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன கண்டிஷன் அப்படிங்கிறதும் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு சார். இது தவிர அதே மாதவரம் பண்ணையில் மீன் நோய்கள் சம்பந்தமா பல ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. பொதுவாக வந்து தற்போது மீன்களில் அல்லது இறால்களில் காணப்படும் புதிய புதிய நோய்கள், அந்த புதிய புதிய நோய்கள் எதனால உருவாகுது அப்படிங்கிறோட காரணிகள், அதாவது பாக்டீரியாவா, வைரஸா, பாரசைட்டா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுடைய அந்த ஸ்டேட் ரெஃபரல் லெபார்டரியில ஒரு பெரிய லெவல் சர்வே வந்து அங்க போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இது சம்பந்தமா அங்கு நிறைய மாணவர்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒரு டீப் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எங்களுடைய முக்கியமான ஒரு ஆராய்ச்சி ஆகும். குறிப்பிட்டு என்ன ஒன்று கடைசியாக அந்த மீன் பதனத்துறையில சொல்லணும் அப்படின்னா, கடல் குச்சி, அதாவது சீ அர்ச்சின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூரை அப்படின்னு கன்னியாகுமரி கடற்பகுதியில் சொல்றாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு கடல் வாழ் உயிரினம் சீ அர்ச்சின். ஒரு சிலர் தெரிஞ்சிருப்பீங்க அதை பத்தி. இது வந்து எல்லா இடமும் கிடைக்கிறது இல்லை அதிகமா. கன்னியாகுமரி கடற்கரையில பாறைகள் அதிகப்படியாக அது இருக்கிறதுனால அது ராக்கி சீ அர்ச்சின் அப்படிங்கிறது. இதே இது மண்டபம் ஏரியாலையும் சீ அர்ச்சின் கிடைக்குது. அங்க கிடைக்கக்கூடிய வகை வந்து சாண்டி சீ அர்ச்சின். ஸோ இந்த ரெண்டு வகையான சீ அர்ச்சினும் நம்ம பகுதியில் கிடைக்கி. இந்த சீ அர்ச்சினுக்கு உள்ள பாத்தீங்கன்னா இது ஒரு சதை பகுதி கிடையாது, கரு பகுதி தான். அதை நாங்க உணவாக உட்கொள்கிறோம். அதை ஃபிஷ் ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொனாட்ஸை தான் நம்ம சாப்பிடுவோம். அதுதான் நமக்கு உணவு இந்த சீ அர்ச்சின்ல நம்ம எடுத்துக்கிறது. இதுக்கு ஹிஸ்டாரிக்கலி பாத்தீங்கன்னா நிறைய இதோடைய மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்காங்க. குறிப்பா நம்ம கன்னியாகுமரி பகுதியில் உள்ளவங்க இந்த கடல் மூரை அப்படிங்கிற அந்த உணவை வந்து பைல்ஸுக்காக இதை வந்து சாப்பிடுறாங்க. பைல்ஸ் அதிகப்படியாக குணமடையுது அப்படின்னு சொல்றாங்க. That means உடம்புடைய சூட்டை தணிக்குது. இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா 3000 ரூபா அப்படிங்கிற மாதிரி கிலோவுக்கு பயங்கர அதிகப்படியான விலையில இது இருக்குது. பட் இந்த வளம் இந்தியாவில் இருந்தாலும் இதை வந்து நாம வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணவோ எதுவுமே செய்யவில்லை. அதனால இதை எப்படி கையாளணும், இதை எப்படி பதப்படுத்தணும் அப்படிங்கிறது குறித்தான ஆராய்ச்சிகளும் நீங்க கல்லூரியில மேற்கொண்டு வர்றோம் சார்.
இது குறிப்பிட்ட மக்கள் தவிர மற்றவர்கள் பொதுவாக இதை சாப்பிட்றதில்ல இல்லைங்களா?
இந்த கடல் மூரையோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பிட்றவங்க வந்து அதை ராவாக தான் சாப்பிட்றாங்க. எந்த வித தயாரிப்பும் இல்லாமல் அப்படியே சாப்பிடணும். அப்போ தான் அதோடைய அந்த பலன், அந்த பைல்ஸ் குணமாகிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டில் சார் இதை பொதுவாக வந்து ஆண்மை தன்மை அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த ஃபுட்டை வந்து ரொம்ப ஒரு டிமாண்ட் இருக்குது. இதே இது மண்டபம் ஏரியாவில் உள்ளவங்க இதை சுட்டு சாப்பிட்றாங்க. சிலவங்க வந்து அதை சுட்டு துபாய் போன்ற நாட்டுகளுக்கும் இதை ஏற்றுமதி பண்ணுறாங்க. பட் இது குறித்த ஆராய்ச்சிகள் ரொம்ப குறைவு சார்.
ஆனால் இப்போ வந்து கல்லூரியின் மூலமாக இதை பற்றி ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
மேடம், அப்புறம் மீனவர்களுக்கு அவர்களுக்கான இந்த பயிற்சிகள், இந்த விரிவாக்கம் இதெல்லாம் என்ன செஞ்சிட்ருக்கீங்க?
ம் சார், பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு மாதிரி பயிற்சி. ஒன்று வந்து மீனவர்களாகட்டும், பிற தொழில் முனைவர்களாகட்டும், ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு அவங்க வந்தாங்கன்னா, அவங்க கிட்ட நாங்கள் வந்து ஒரு சின்ன அமௌண்ட், நாமினல் அமௌண்ட், இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று வச்சுருக்கிறாங்க. ஒரு கூடுதலாக போனால் ஒரு 1000 ரூபாய்க்கு உள்ளதான் இருக்கும். அது வந்து பெய்டு ட்ரைனிங்காக கொடுக்குறோம். இது தவிர NFDB Hyderabad அல்லது மாநில அரசு சில திட்டங்களின் கீழே கொடுக்கக்கூடிய பயிற்சிகளுக்கு எந்த ஃபீஸும் கட்டணமும் நாங்கள் வாங்குறதில்ல. குறிப்பாக நாங்கள் என்னென்ன ஏரியாவில் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, அலங்கார மீன் வளர்ப்பு, மீன் உணவு தயாரித்தல், விரால் மீன் வளர்ப்பு, களிநண்டு கொழுப்பேற்றுதல், கரிமீன் இனப்பெருக்கம் மற்றும் வளர்ப்பு, மதிப்பூட்டிய மீன் பொருட்கள் தயாரிப்பு, மீன் ஊறுகாய் மற்றும் கருவாடு பயிற்சி, மீன் உரம் மற்றும் அமினோ அமிலங்கள் பயிற்சி, உயிர் உணவு உற்பத்தி பயிற்சி. மேலும் இது தவிர ஏதாவது குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் அவங்க பயிற்சி கேட்டாலும் அது எங்களுடைய பேராசிரியர்கள் மூலம் அதையும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் சார்.
மீன் தொடர்பாக இந்த தொழில் முனைவோர்களுக்கு அவர்களுக்கு இந்த இன்குபேஷன் சென்டர் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் என்ன நடந்துகிட்ருக்குங்களா? எங்கே இருக்குங்க?
ஆமாம் சார். அதாவது எங்களுடைய அந்த இன்குபேஷன் சென்டர், அதாவது தொழில் ஊக்குவிக்கும் மையம், மெயினாக வந்து யார் யார் இந்த பயிற்சி பெற்றாலும் அது உண்மையாக தான் இருக்கா அப்படிங்கிறத அவங்க செயல்முறையில் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு விரும்புறதுக்காக தான் அந்த இன்குபேஷன் ஃபெசிலிட்டி வச்சிருக்கிறோம். இந்த இன்குபேஷன் ஃபெசிலிட்டியில் அவங்க செய்யறதுனால பின்னால் அவங்களால ஒரு ஸ்டார்ட் அப், தனியாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதற்காக அந்த இதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். முக்கியமாக ஒரு பெரிய ஒரு ஊக்குவிப்பு மையம் இருக்குது. அது வந்து மாதவரம் கேம்பஸில் அக்வாட்டிக் ரெயின்போ டெக்னாலஜிக்கல் பார்க் அப்படிங்கிற ஒரு வண்ண மீன் வளர்ப்பு பூங்கா. இந்த பூங்காவில் ஒரு 10 நபர்கள் தனிப்பட்ட முறையில் வண்ண மீன் இனப்பெருக்கம் கம்ப்ளீட்டாக பண்ற மாதிரி அதுக்குள்ள ஹேச்சரி, நர்சரி மற்றும் க்ரோ அவுட் சிஸ்டத்தோட 10 நபர்கள் தனித்தனியாக பண்ற மாதிரிக்குள்ள அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பை தற்போது லீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு வருடத்துக்கான லீஸ் தொகை வந்து 1,20,000 பிளஸ் அதுக்குள்ள GST. So இந்த சிஸ்டத்தில் இவங்க வந்தாங்கன்னா தனியாக வண்டா மீன் இனப்பெருக்கம் மற்றும் உற்பத்தியை அவங்களாவே தனியாக செஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. 6 பேர் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு 2 பேர் எங்களால் அடிஷ்னலாக போட முடியும். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சார்.
தந்தாதானே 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 தந்தானே தானே தந்தானே தானே தந்தாதானே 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 தானானே தானே தந்தாதானே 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 தானானே. விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை. விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை. வீடும் வயலும் கூடி உழைத்தால் விளைந்திடும் கோடி நன்மை நன்மை. வீடும் வயலும் கூடி உழைத்தால் விளைந்திடும் கோடி நன்மை நன்மை. விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை.
வேளாண்மை நிலை புரிந்து கொண்டோம், அதன் விரிவும் ஆழமும் உணர்ந்து கொண்டோம். வேளாண்மை நிலை புரிந்து கொண்டோம், அதன் விரிவும் ஆழமும் உணர்ந்து கொண்டோம்.
மீளா வறுமைகள் தொலைந்தன வாழ்வில் மேன்மையின் அறிகுறி உதிக்குதம்மா. மீளா வறுமைகள் தொலைந்தன வாழ்வில் மேன்மையின் அறிகுறி உதிக்குதம்மா.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை.
கலப்பையும் கொழுவுமே விஞ்ஞானம் நம் கண்ணை திறந்தது விஞ்ஞானம். கலப்பையும் கொழுவுமே விஞ்ஞானம் நம் கண்ணை திறந்தது விஞ்ஞானம்.
புலப்பட்டதடா புதுமை நெறி தம்பி, புறப்படு வாழ்வில் வளம் சேர்ப்போம். புலப்பட்டதடா புதுமை நெறி தம்பி, புறப்படு வாழ்வில் வளம் சேர்ப்போம்.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை, விரைவில் அடைவோம் முதன்மை.
தங்கச் சிலை போல் மனைவியுண்டு, அவள் தந்திடும் மதலை கனி இரண்டு. தங்கச் சிலை போல் மனைவியுண்டு, அவள் தந்திடும் மதலை கனி இரண்டு.
கங்கை காவிரி நமக்குண்டு, நம் கருத்தில் நேர்மை திறமுண்டு. கங்கை காவிரி நமக்குண்டு, நம் கருத்தில் நேர்மை திறமுண்டு.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை, விரைவில் அடைவோம் முதன்மை.
மாதவரம் கேம்பஸ்லேயே அக்வாட்டிக் ரெயின்போ மால் அப்படிங்கிற ஒரு வணிக வளாகமும் இருக்கு. வண்ண மீன் வணிக வளாகம். இங்க 44 கடைகள் இருக்கு. இந்த கடைகள் ஒன்னொன்னும் வந்து 20 அடி நீளமும் 12 அடி அகலமும் கொண்டது. இது ஒரு விற்பனை மையம். அந்த மில்க் காலனி மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 அடி தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வளாகம் தெரியும். அதுதான் அந்த விற்பனை கூடம். அங்க வந்து நீங்க மெயினா வண்ண மீன் விற்பனை அல்லது வண்ண மீன் சார்ந்த பொருட்கள், அதாவது உணவு டேங்கு, அதுல உள்ள வைக்கக்கூடிய கண்ணாடி தொட்டிகள், அதுக்கப்புறம் அலங்கார பொருட்கள், இது எல்லாமே எதுனாலும் வண்ண மீன் சார்ந்த ஒரு தொழில் இருந்தா அங்க வந்து நாங்க அதுக்கு இடம் கொடுக்குறோம். அதோடைய வாடகை பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் ஒரு கடைக்கு பிளஸ் GST per month. இதுதான். இந்த வாய்ப்பையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஒரு 10 கடை ஏதோ வேக்கண்டா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதையும் நீங்க எடுத்துக்கலாம். இது தவிர இந்த மீன் உணவு உற்பத்தி தொழிற்கூடம் இன்குபேஷன் அந்த சென்டர் வந்து எங்களுடைய பொன்னேரி கேம்பஸ்ல இருக்கு. இங்க வந்து இந்த மீன் உணவு தயாரிக்கக்கூடிய அந்த டேபிள், பேக்கேஜிங் மிஷினரிஸ், அப்புறம் அதோடைய மிக்சர், பிளண்டர் எல்லாமே வந்து அங்க இருக்கு. நீங்க அங்க வந்தீங்கன்னா இந்த பல பல விதமான மீன் உணவுகள், fish cutlet, fish burger, breaded shrimps, breaded fish, அப்புறம் ஃபிஷ் பால்ஸ், அந்த மாதிரி நவீன வகையான கன்வீனியன்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி என்னென்ன புது புது கடல் உணவுப் பொருட்களோ அல்லது மீன் உணவுப் பொருட்களோ நீங்க தயாரிக்கிறதுக்கு அந்த விற்பனை கூடம் வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கு ஒரு நாள் பயன்பாட்டுக்கு ரொம்ப நாமினலா சார்ஜ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நீங்க எடுத்த உடனே அந்த அளவுக்கு ஒரு வசதியான ஒரு இடங்களை சில இடங்கள்ல பண்ண முடியாது. ஸோ நீங்க அந்த தொழிலில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுறது வரைக்கும் நீங்க அந்த மாதிரி வசதிகளையும் எங்க கல்லூரியில பயன்படுத்திக்கலாம். இது தவிர சிலர் வந்து மீன் வளர்க்கறதுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆசைப்படுவீங்க. ஆனா வளர்க்க இருக்கு, எங்களுக்கு பெரிய குளங்கள்லாம் போடுறதுக்கு இடம் இல்லை, சென்னை இடத்துல இடம் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறப்ப மாதவரம் ஏரியால எங்க கிட்ட 20 குளங்கள் இருக்கு. அதை நாங்க வருட குத்தகைக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்க அந்த குளங்கள்ல எதையாவது வந்து குத்தகைக்கு எடுத்துட்டு உங்களுக்கு பிடித்தமான ஒரு மீனை முதல்ல வளர்த்து ஒரு இன்குபேஷன் ஃபெசிலிட்டியா பார்த்துட்டு எங்களோட கைடன்ஸோட நீங்க அதை செஞ்சுக்கலாம். அது ஒண்ணு இருக்கு. இது தவிர நவீன மீன் வளர்ப்பு கூடங்களும் இருக்கு. அதாவது ராஸ் ரேஸ்வே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூடங்கள் 2 வகையானது எங்களுடைய மாதவரம் கேம்பஸ்ல இருக்கு. இதுல நீங்க சில மீன்கள், குறிப்பா சீபாஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய வகை மீன்களுடைய நர்சரி மாதிரி இதை பயன்படுத்தி ஒரு சின்ன சீட்ல இருந்து ஒரு ஃபிங்கர்லிங் ஸ்டேஜ் குளத்துல கொண்டு சேர்க்கிற வரைக்கும் நீங்க வளர்க்கறதுக்கு அந்த இடங்களையும் நாங்க வருட குத்தகைக்கு கொடுக்கிறோம். அதுவும் நீங்க எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இதற்கான விளம்பரம் பொதுவா எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் இணையதளத்துல நாங்க கொடுப்போம் ரெகுலரா. அது இல்லாட்டாலும் பரவாயில்ல, எங்களுடைய மாதவரம் கேம்பஸ்ல உள்ள ARFF அந்த சென்டரோடைய பேராசிரியரை தொடர்பு கொண்டீங்கன்னா இங்க உள்ள குளங்களுடைய லீஸ் எடுக்கிறதுக்கோ, இந்த நவீன மீன் வளர்ப்பு கூடங்கள் எடுக்கிறதுக்கோ, அக்வாட்டிக் ரெயின்போ மால்ல உள்ள கடைகள் எடுக்கிறதுக்கோ, அல்லது வந்து அந்த வண்ண மீன் வளாகங்கள் அந்த அமைப்புகளை எடுக்கிறதுக்கோ நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க அதை எடுத்துக்கலாம் சார்.
அந்த பண்ணையில் வளர்க்கும்போது, மீன்கள் வளர்க்கும்போது ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அறிகுறிகள் அதெல்லாம் தென்பட்டதுன்னா அதை பரிசோதனை செய்வதற்கான வசதிகள்லாம் என்ன இருக்குங்க?
கட்டாயம் இருக்கு சார். அது மாதவரம் எங்களுடைய வளாகத்தில் தான் ஒரு ஸ்டேட் ரெஃபரல் லெபார்டரி மீன் நோய்கள் கண்டறிகிறதுக்காக பரிசோதனை மையம் இருக்கு. பெரிய ஒரு மையம். அதுல பல கோடி ரூபாயில அதை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அதுல எந்த வகை நோய்கள்னாலும், அதாவது வைரஸா, பாக்டீரியாவா அல்லது ஃபங்கையா, பாரசைட்டா, எந்த டிசீஸ்னாலும் அங்க வந்து நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பண்ணிட்டு அதற்கான நோய் தடுப்பு மேலாண்மை கம்ப்ளீட்டா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஸோ மாதவரத்தில் இருக்கிறது அந்த வசதியும் உங்களுக்கு பயன்படுத்த ரொம்ப ஏதுவா இருக்கும் சார்.
இப்போ ஆலோசனைகள்லாம் வழங்குறீங்களா இந்த மீன் வளர்ப்பு தொடர்பாக பண்ணையாளர்களுக்கு?
ஆமாம் சார். இந்த ஆலோசனைகள் வந்து எந்த ஆராய்ச்சி சம்பந்தமாவோ அல்லது அதில் உள்ள ஃபெசிலிட்டி சம்பந்தமாவோ குறிப்பிட்ட ஒரு சில தேவைகளுக்காகவோ எங்கள் கல்லூரியில் வந்து எங்கள் கல்லூரி பேராசிரியர்கள் அந்த குறிப்பிட்ட எக்ஸ்பர்ட்ஸு கிட்ட நாங்கள் டைரக்ட் பண்ணுவோம். அவங்க அது சம்பந்தமாக உங்களுக்கு கன்சல்டன்சியும் கொடுப்பாங்க சார். இது தவிர டெஸ்டிங் சர்வீஸ் இருக்குது சார். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ மீன்களில் உள்ள புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, அமினோ அமிலங்கள் அல்லது கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்காக ஒரு தர ஆய்வகம் ஒன்று எங்கள் பொன்னேரி கல்லூரியில் இயங்கிட்டு வருது. அங்கே இது பண்ணிக்கலாம் சார். அப்புறம் ஒரு மீன் பண்ணை குட்டை அமைப்பதுக்கு அதோடைய வாட்டர் சரியானதா அல்லது அதோடைய மண் வளம் சரியாக இருக்கிறதா, நீர் தரம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிற டெஸ்டிங்காக ஒரு வாட்டர் குவாலிட்டி டெஸ்டிங் சென்டரும் வந்து எங்களுடைய மாதவரம் கேம்பஸ்லயும் இருக்குது, பொன்னேரி கேம்பஸ்லயும் இருக்குது, பழவேற்காடுலயும் இருக்குது அப்படிங்கறத தெரியப்படுத்திக்கிறேன். இந்த 3 பகுதியில் எங்க போனாலும் இந்த நீர் மற்றும் மண் தரம் ஆய்வு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் சார். இது தவிர மீன் தீவனம் தயாரிக்கக்கூடிய ஒரு இயந்திரமும் எங்ககிட்ட இருக்கு. அது தவிரையும் சில இயந்திரங்கள் இருக்குது. நீங்கள் கல்லூரியை வந்து விசிட் பண்ணீங்கன்னா எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதில் உள்ள எந்த பொருட்கள்னாலும் அது உங்களுடைய பயன்பாட்டுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் உங்களுக்கு வந்து அதை வழங்குறதுக்கும் எங்கள் கல்லூரி தயாராக இருக்கு சார். இது தவிர எங்கள் கல்லூரியில் ஒரு டிஜிட்டல் ப்ளூ ஸ்டூடியோ ஒன்று அமைச்சிருக்கிறோம். இந்த டிஜிட்டல் ப்ளூ ஸ்டூடியோவில் video recording, audio recording, drone coverage பண்ணி ரெக்கார்டிங் இது எல்லாமே ஒரு நாமினல் ரேட்டில் கொடுக்குறோம் சார். இதுவும் வந்து நீங்கள் அந்த சர்வீஸும் பயன்படுத்திக்கலாம் சார்.
மீன் வளர்ப்போர் அனைத்து வகையான தங்களது தேவைகளுக்கும் கல்லூரியை அணுகலாம் இல்லைங்களா?
மாதவரம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து அந்த வண்ண மீன் சார்ந்தே இருக்கிறதுனால அந்த வணிக வளாகத்தில் 2023 ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லெவல் கண்காட்சி வச்சோம். அதில் பார்த்தீங்கன்னா பல வகையான வண்ண மீன்கள் மற்றும் அது சார்ந்த உபகரணங்கள், நீர் தாவரங்கள் மற்றும் அந்த வண்ண மீன்களுக்கான உணவுப் பொருட்கள் இது ரிலேட்டடாக ஒரு பெரிய லெவல் கண்காட்சி வச்சப்ப குழந்தைகளுக்கான சில மீன் கேம்ஸ் இதெல்லாமே வச்சிருந்தோம். அந்த டைம்ல 1,00,000 மக்கள் வந்து அதை கண்டுகளிச்சாங்க. ஸோ அதை மறுபடியும் வைக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளுக்கு இணங்க அதே வண்ண மீன் கண்காட்சியை சர்வதேச அளவில் கொண்டாடுறதுக்கும் இதுல இந்த flower horn exhibition, fighter fish competition, flower horn competition, gold fish competition அப்படின்னு சிறுவர்களை ஊக்குவிக்க வைக்கல பல பல புதிய ஏற்பாடுகளும் ஒரு டனல் அக்வேரியம் அப்படிங்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே சேர்த்து இந்த தடவை நடத்துறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கிறோம் சார். அதையும் தெரிவிச்சுக்கிறேன்
ஏதாவது ஆலோசனை சந்தேகங்களுக்கு அணுகணும் அப்படின்னாக்க எந்த முகவரியில் அணுகலாங்க?
சார். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பொதுவான எந்த தேவைனாலும் முதல்வர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பொன்னேரி அங்கே தான் சார் தொடர்பு கொள்ளணும். அங்கிருந்து நம்ம எந்த சென்டருக்கு சொல்றோமோ அங்கே அவங்க மறுபடியும் அணுகிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ தூரம் வர்றது கஷ்டமா இருந்ததுன்னா மாதவரத்தில் இந்த மீன் வளர்ப்பு சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள்ட்ட கேட்டுக்கலாம். அதே மாதிரி மீன் நோய் குறித்தான சந்தேகங்களை அதுக்காக ஒரு பேராசிரியர் இருக்கிறாங்க, அவங்க கிட்டையும் அதை கேட்டுக்கலாம். பொன்னேரிக்கு வரும்போது முதல்வர் அணுகுனா எல்லா இதையும் கொடுத்துடலாம் சார். பழவேற்காடுல உள்ளது அங்கேயும் எங்களுடைய கல்லூரி பேராசிரியர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டாலும் கல்லூரியிலையும் பல்கலைக்கழகத்திலையும் அதோட பர்மிஷனை வாங்கி என்ன அவங்களுக்கு தேவையோ அதை பூர்த்தி பண்ணிடுவாங்க சார்.
என்ன கயல், பொன்னேரி DR.M.G.R.மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பணிகள் பத்தி கல்லூரி முதல்வர் முனைவர் R.ஜெயஷகிலா அவங்க சொன்னதை கேட்டியா? எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பா இருந்துச்சுக்கா. மீன் துறையில இவங்களோட ஆராய்ச்சியும் தொழில் முனைவோருக்கான கல்லூரியோட உதவிகளையும் பத்தி அவங்க சொன்ன விஷயங்கள் எனக்கும் தொழில் தொடங்க ஒரு உத்வேகத்தை கொடுத்துருச்சு.
அப்புறம் என்ன, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அடுத்த கட்டமா என்ன பண்ணலான்னு யோசி.
சரிக்கா, அப்படியே பண்ணிடுறேன்.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு திட்டம். இத்திட்டமானது மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் ஒரு துணை திட்டமாகும். ஆரோக்கியமான வாழ்விற்கு நஞ்சற்ற நோய் எதிர்ப்பு சக்தி தரும் உணவு தானியங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை உற்பத்தி செய்திட இயற்கை வேளாண்மையில் ஆர்வமுள்ள விவசாயிகளை ஊக்குவிக்க இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மண்புழு உரம், பஞ்சகாவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், மீனமிலம் போன்ற இடுபொருட்களின் உற்பத்தி அலகுகளை நிறுவ இயற்கை விவசாய ஆர்வலர் குழு, இயற்கை விவசாய மகளிர் குழு, உழவர் உற்பத்தியாளர் குழு, பாரம்பரிய வேளாண் வளர்ச்சித் திட்ட விவசாயிகள் குழுக்களுக்கு மானிய உதவி வழங்கப்படுகிறது. இயற்கை விவசாயத்தை ஆதரித்து பிரபலப்படுத்தி உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகளின் இயற்கை இடுபொருள் தேவைகளை பூர்த்தி செய்ய பல்வேறு குழுக்கள் மூலம் இடுபொருள் உற்பத்தியை மேம்படுத்தி தடையில்லா இயற்கை உரம் கிடைப்பதை இத்திட்டம் உறுதி செய்கிறது. மேலும் உள்ளூர் வளங்களின் பயன்பாடு மற்றும் மறுசுழற்சியை ஊக்குவிப்பதன் மூலம் கிராம அளவில் வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. இயற்கை இடுபொருள் உற்பத்தி அலகுகளில் இடுபொருள் உற்பத்திக்கான கலன்கள், பேக்கேஜிங், லேபிளிங் மற்றும் மூலப்பொருட்களை வாங்குவதற்காக ஒரு குழுவிற்கு ரூபாய் 1 லட்சம் உதவி வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் குழுக்களுக்கு தங்கள் பொருட்களை உழவர் சந்தையில் விற்பனை செய்ய தேவையான அனுமதியும் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியான நபர்களை வேளாண்மைத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் தகுதியின் அடிப்படையிலும் முன்னுரிமை அடிப்படையிலும் தேர்வு செய்கின்றனர். பட்டியல் இனத்தவர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. இதற்காக முன்னுரிமை பதிவேடு வட்டார அளவில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் நஞ்சற்ற விளைபொருட்கள் அதிகம் கிடைக்கும். மேலும் மண்வளம் காக்கப்பட்டு நிலையான வேளாண்மை உறுதி செய்யப்படும். விவசாயிகளின் சமூக பொருளாதார தரம் உயர்ந்து வேலைவாய்ப்புகள் அதிகமாகும்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.